இட்லி தோசைக்கு வந்து மாவு இல்லாதப்போ இந்த தோசை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து வேறு எதுவுமே தேவையில்ல. ஒன்லி உங்ககிட்ட அரிசி மாவு மட்டும் இருந்தால் வந்து போதும். அது வந்து நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவும் இருக்கலாம், வீட்டில் வந்து இடியாப்பம் அண்டு புட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்களா அந்த அரிசி மாவு எது வேணாலும் வந்து இருக்கட்டுங்க. ஒன்லி அரிசி மாவு மட்டும் போதும். நான் வந்து 1 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்து நம்ம ஒரு ஜாரில் வந்து அரிசி மாவு 2 கப் அளவுக்கு தண்ணி. இதை நீங்கள் கையிலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கையில் மிக்ஸ் பண்ணும்போது ஒன்று ரெண்டாக வந்து இருக்கும், அதுவும் கெட்டி கெட்டியாக வந்து இருக்க மாதிரி இருக்கும். தோசை வந்து நல்லா வராது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்று வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமாக வந்து கெட்டி இல்லாமல் நல்லா வந்து வந்துடும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு தேவைன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே வந்து போதுமானது. இது வந்து நார்மல் தோசை மாதிரி வந்து உங்களால் இழுக்கலாம் வந்து முடியாது. ஸோ நம்ம வந்து ரவா தோசை மாதிரி தான் வந்து ஊற்றிக்க முடியும். அதனால் மாவு வந்து நல்லா தண்ணியாக தான் வந்து இருக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு கொஞ்சம் கேரட் இதை வந்து துருவி வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். போடும்போது இன்னும் டேஸ்ட்டும் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். குழந்தைங்க வந்து ஒன்லி அரிசி மாவில் மட்டும் பண்ணதுன்னு தெரியாது, ஏதோ வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்த மாதிரி வந்து இருக்கும். இதுக்கு வந்து காரத்துக்கு நான் வந்து சில்லிக்கு பதிலாக வந்து பெப்பர் தூள் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிளகா வேணால் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதை வந்து ஊற வைக்கவோ வேறு எதுவுமே வந்து தேவையில்லைங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து தோசை வந்து ஊற்றி வந்து எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா தோசை பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்துட்டு ஆல்ரெடி தோசைக்கெல்லாம் ஹீட் பண்ண வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஊற்றி வந்து எடுத்துடலாம். நீங்கள் வந்து ரவா தோசைக்கு வந்து எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி தான் ஊற்றுறோம். தோசைக்கெல்லாம் நான் கொஞ்சம் நல்லா எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரவா தோசைக்கு ஊற்றுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் வந்து வேண்டாம். தோசை ஊற்றுனதுக்கப்புறமா சுற்றி வந்து எண்ணெய் விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்படி மூடும் போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து வெந்துடும். நீங்கள் டக்குன்னு வந்து பரட்டி போட்டு வந்து எடுத்துடலாம். நீங்கள் அப்படியே மூடாமல் விட்டு நீங்கள் தோசை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் மாதிரி மூடி போடும்போது ரெண்டு பக்கமும் ஈஸியாக வந்து டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ அதுக்காக தான்.